ஸ்ரீஜா போறாங்க. அப்பாடா எப்படியோ இந்த மாரிக்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு அப்படின்ட்டு போறாங்க. ஆனா சந்தேகமா இருக்கு மாரிக்கு. ஸ்ரீஜா முழிக்கிறதையும் அவ பேசுறதையும் வச்சு பார்த்தா என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நர்ஸ் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க மாரிய. அதுக்கப்புறம் செக்கப் போறாங்க மாரி. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம மாரிக்கு ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. குழந்தை சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது ஹாசினிக்கு ஸ்கேன் பண்றாங்க. குழந்தை அசைவடா தெரியுது, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா இந்த ஸ்ரீஜா இந்த ஸ்கேன் எடுக்கிறாங்கல்ல அந்த இடத்துல வந்து எல்லாத்துக்கும் அடியில கொண்டு போய் ஃபைலை வச்சுட்டு ஓடி வந்து வெளியே உட்காந்துக்கிறாங்க. இப்போ அந்த டாக்டரை பார்த்தோன்னு இவங்க நினைச்சுக்குவாங்க, இந்த டாக்டரை பார்த்தோன்னு அவங்க நினைச்சுக்குவாங்க. ஏன்னா ரெண்டு டாக்டர் ரெண்டு பேர்த்த செக் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால சொல்றாங்க. சோ நம்ம தப்பிச்சோண்டா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹாசினி மாதிரி எல்லாம் வெளியே வந்துடுறாங்க. என் குழந்தை அசைஞ்சது, எனக்கு சூப்பரா இருந்தது பாக்குறக்கே, உனக்கு மாதிரி அப்படின்னு ஹாசினி கேக்குறாங்க. எனக்கும் தாங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா உன்னோட குழந்தை அப்படிங்கிறாங்க. ஆ அது டான்ஸ் ஆடிச்சு, பாக்குறதுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. அப்புறம் வந்து ஃபைல் எல்லாத்துக்கும் மூணு பேர்த்துக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க நர்ஸ். அப்புறம் வர்றாங்க. அந்த ரிசப்ஷன் ஏரியாவுக்கு வந்தோன்னே அங்க தாரா உட்காந்துட்டு இருக்காங்க. குழந்தைகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு அப்புறம் சொல்றாங்க, மூணு பேத்துக்குமே அஞ்சு மாசம் ஆயிடுச்சு, அதனால மூணு பேத்துக்கும் வளைகாப்பு வச்சிடலாம், நாளைக்கு கோயிலே வளைகாப்பு வைக்கலான் இருக்கேன், மாரி நீ வருவேல அப்படின்னு சொல்றாங்க. அத்தை நீங்க கூப்பிட்ட நான் வராம இருப்பேனா, கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்றாங்க மாரி. அத்தை என்னோட வயித்துல காது வச்சு பாருங்க, உங்க பேத்தி என்ன பண்றான்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க மாரி. அஞ்சு மாசம் ஆயிடுச்சுல, கை கால் அசைச்சு உதைக்க செய்யும் அப்படின்னு சொல்றாங்க தாரா. அதுக்கு இல்ல அது மட்டும் இல்ல அத்தை, பேசக்கூட செய்யும் அப்படிங்கிறாங்க மாரி. ஓ அப்படியா அப்படின்னு இருக்காங்க ஹாசினி. காதை வச்சு கேட்டு பாருங்க அத்தா அப்படின்னு மாரி சொல்றாங்க. சூர்யா சொல்றாரு, அதான் மாரி சொல்றாளம்மா, காதை வச்சு கேட்டு பாருங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க சூர்யா. நினைச்சு பாக்குறாங்க தாரா. தேவியம்மா பேசுறாங்கல்ல அதை நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. கம்பல் பண்றாரு சூர்யாவும். வேற வழி இல்லாம மாரியோட வயித்துல காதை வச்சு கேக்குறாங்க. அப்போ தேவியம்மா பேசுறாங்க, நான் தான் தேவி, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் வெளியே வர போறேன், வெளியே வந்து உன்னை வதம் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா டப்புனா காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்த தாரா எழுந்திரிச்சிடறாங்க. பயங்கர பதட்டமா இருக்காங்க. என்னத்த குழந்தை பேசுச்சா? ஆ ஆ பேசுச்சு அப்படின்னு சொல்றாங்க தாரா. ஓ அதுலதான் வாயடிச்சு போய் நிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மாரி. சரிங்கம்மா லேட் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மாரி அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. மாரி போகும்போது அப்படியே நம்ம தாராவை பாத்துக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. அதுக்கு அடுத்ததே நம்ம ஸ்ரீஜாவை காமிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸ்ரீஜா ஒரே புலம்பலுங்க, எல்லாம் இதாலதான் அப்படின்னு சொல்லி அந்த வயத்தை சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ சின்னதா கர்ப்பமா இருக்கேன்னு ஒரு பொய்ய சொன்ன கடைசியில இப்படி மாட்டுவேன்னு நினைச்சும் கூட பாக்கல. பத்து லட்ச ரூபா கொடுக்கறதுக்கே பரம்பரை நகையை கொண்டு போய் கொடுத்தேன், முப்பது லட்ச ரூபாய்க்கு என்ன பண்றது, அது மூணு நாள்ல முப்பது லட்ச ரூபாய் என்ன பண்றது அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க. ஆஹ் இதுதான் கரெக்ட், பேசாம வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு யோசனை பண்றாங்க. இல்ல இல்ல அடமானம் வச்சு கொடுத்தோம்னா திடீர்னு ஏதாச்சும் பத்திரம் கேட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்றாங்க. ஆ இதுதான் கரெக்ட் அப்படின்னு யோசனை பண்ணி உடனே என்ன பண்றாங்கன்னா தாராவோட ரூமுக்கு போறாங்க. அங்க போய் பத்திரத்தை தேடுறாங்க. வீட்டு பத்திரத்தையும் எடுத்துறாங்க. நேரா ஜெராக்ஸ் கடைக்கு போறாங்க. ஆனா கலர் ஜெராக்ஸ் எடுக்கணும் இந்த பத்திரத்தை அப்படிங்கிறாங்க. ஆனா இப்போ இந்த ஜெராக்ஸ் எடுத்தோம்னா ஒரிஜினல் மாதிரியே இருக்குமாண்ணா அப்படின்னு ஸ்ரீஜா கேக்குறாங்க. அம்மா அச்சு அசல் அதே மாதிரி இருக்குமா அப்படின்னு கடைக்காரண்ணா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் எடுத்துட்டு அம்மா இது ஒரிஜினல், இதுதான் வந்து டூப்ளிகேட் கலர் ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த வாங்கிக்கிட்டு அந்த ஜெராக்ஸை வாங்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரிஜினல் பத்திரத்தை கொண்டு போய் நம்ம அடகு வச்சு முப்பது லட்சத்தை வாங்கிடலாம், இந்த கலர் ஜெராக்ஸை கொண்டு போய் வீட்டுல வச்சிடலாம், யாருக்குமே சந்தேகம் வராதுன்னு சொல்லிட்டு வீட்டுல கொண்டு போய் அந்த கலர் ஜெராக்ஸ் இருக்குல்ல அதை வச்சுட்டு அந்த ஒரிஜினல் இருக்குல்ல அதை எடுத்து நம்ம எப்படியாச்சும் அடகு வச்சு பணம் வாங்கி முப்பது லட்சத்தை அவங்ககிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க தாராவும் சங்கரபாண்டி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ஸ்ரீஜா என்னோட ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்லத்த உங்களை தான் நான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா சொல்றாங்க. மகளே உங்ககிட்ட ஒண்ணு நான் கேட்கட்டுமா? எனக்கு ஒரு டவுட். என்ன டவுட் சித்தப்பா? இல்ல ரூம் கதவை ஓபன் பண்ணி பார்த்தோன்னேவே அங்க சிஸ்டர் இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அப்புறம் எதுக்கு நீ உள்ள வந்த? ஓவர் லிபர்ட்டி. அரவிந்த் சொல்ற ஆமால அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இல்ல அத்தை ரெஸ்ட் ரூம்ல இருக்காங்களான்னு சொல்லி நான் உள்ள வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ரீஜா. ஆமா மகளே, கையில என்ன ஃபைலு, என்ன வச்சிருக்க கையில இந்த ஃபைல்ல அப்படின்னு கேக்குறாரு சங்கரபாண்டி. சித்தப்பா இந்த ஃபைல்ல ஒண்ணுமே இல்ல. ஒண்ணு இல்ல சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை நீங்க ரொம்ப நேரமா வீட்டுல இல்லையே, எங்க போயிட்டு வந்தீங்க அப்படிங்கிறாங்க. வக்கீல பாத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்றாங்க தாரா. அரவிந்த் கேக்குறாரு, என்னமா விஷயம், எதுக்காக நீங்க பார்க்க போயிருந்தீங்க வக்கீல அப்படிங்கிறாங்க. அது ஒண்ணு இல்ல, சொத்து விஷயமா பார்க்க போயிருந்தேன் அப்படிங்கிறாங்க. ஏன் சிஸ்டர் எல்லா சொத்தையுமே எழுதி வாங்கிட்டோம், இன்னும் ஏதாச்சும் சொத்து வாங்க போறோமா சிஸ்டர் அப்படின்னு கேக்குறாரு சங்கரபாண்டி. இல்ல இல்ல, சூர்யா பேர்லயும் மாரி பேர்லயும் சொத்தை எழுதுறதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே அரவிந்துக்கு பயங்கரமான அதிர்ச்சி. சங்கரபாண்டி சொல்றாரு, அவ்வளவுதான்டா, நீ திருப்பதிக்கு போயிட்டு மொட்டையை போட்டு கிளம்பு அப்படிங்கிறாங்க. அம்மா கொஞ்சம் சும்மா இருங்க மாமா, என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்காகவா நம்ம இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டோம். ஸ்ரீஜா சொல்றாங்க, அத்தை எதுக்காக திடீர்னு இப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்க அத்தை? தாரா சொல்றாங்க, மாரிய பழி வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிஸ்டர் நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சிஸ்டர். சொத்தெல்லாம் திரும்பி கொடுக்கறது எப்படி பழி வாங்குறதா ஆகும்? சொத்தெல்லாம் திரும்பி கொடுத்துட்டா மாரி நல்லா தானே இருப்பா. இதுல வேற சங்கரபாண்டி பேசிட்டு இருக்குது, கட்டுப்புல இருக்காங்க எல்லாரும். சிஸ்டர் சிஸ்டர் சொத்தை கொடுத்துதான் பழி வாங்குங்கன்னா எனக்கு சொத்தை கொடுத்துட்டு பழி வாங்குங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. செம்ம கடுப்புல இருக்காரு அரவிந்த். மா எனக்கு ஒண்ணும் புரியலமா அப்படிங்கிறாரு அரவிந்த். அதுக்கு தாரா சொல்றாங்க, பகையாளிய கூட உறவாடி தான் கெடுக்கணும். எதிரி தூரத்துல இருக்கிறத விட நம்ம பக்கத்துல இருந்தா நம்ம பார்வையிலே இருந்தா அதை சீக்கிரம் அழிச்சிடலாம். அதனாலதான் சொத்தை எல்லாமே அவங்க பேருக்கு மாத்தி திரும்பவும் அந்த மாரிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர போறேன். மா எனக்கு என்னமோ சொத்து விஷயத்துல நீங்க அவசரப்பட்டு முடிவெடுக்கிற மாதிரி தோணுதுமா. இல்ல அரவிந்த், பல தடவை நல்லா யோசிச்சு பார்த்துதான் அரவிந்த் நான் இந்த முடிவுக்கே வந்தேன். மாரி நம்மளை விட்டு தள்ளி இருக்கிற வரைக்கும் அவளுக்கு தான் நல்லது. மாரியும் வயிற்றுல வளர்ற குழந்தையும் பாதுகாப்பா இருப்பாங்க. நமக்கு உதவி செஞ்சுட்டு இருந்த ஜாஸ்மினும் போய் சேர்ந்துட்டா. அதனால நம்ம பார்வையிலே அவளை வச்சு சரியான சமயம் பார்த்து அவ கதையை முடிக்கணும் அப்படின்னு தாரா சொல்லும் போது முடிஞ்சிட்டாலும் அப்படின்ட்டு இருக்கிறாரு சங்கரபாண்டி. மா நீங்க சொல்றது சரிதான், அதுக்காக சொத்தை பூரா எதுக்குமா அவங்க பேர்ல எழுதி வைக்கணும்? சிஸ்டர் அரவிந்த் சொல்றது கரெக்ட் தானே சிஸ்டர், திரும்பவும் வீட்டுக்கு வான்னு சொன்னேன்னா பொடி சட்டியில தூக்கிட்டு திரும்பவும் வந்துட போகுதுங்க. ஆமாத்த அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்னு ஸ்ரீஜாவும் சொல்றாங்க. அதுக்கு தாரா சொல்றாங்க, சும்மாலாம் கூப்பிட்டு அந்த மாரி வீட்டுக்கு வரமாட்டா, நம்ம மேல அவங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா எழுதி வாங்கின சொத்து எல்லாமே திருப்பி அவங்களுக்கு கொடுக்கணும். தாரா சொன்னோன்னே, அம்மா எதுக்கும் திரும்ப நீங்க யோசிங்கம்மா, இந்த சொத்துக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கணும் உங்களுக்கு தெரியும், இந்த சொத்துக்கு எல்லாமே நான் வாரிசு ஆகணுங்கிறதான உங்க லட்சியம் கனவுலாம் அம்மா. அரவிந்த் எனக்கு நல்லாவே புரியுது, ஆனா அது எல்லாத்த விட என்னோட உயிர் இப்போ முக்கியம். மாரிக்கு பிறக்க போற அந்த குழந்தையால என் உயிருக்கு ஆபத்து, அந்த குழந்தைய பிறக்கவே விடக்கூடாது. அதுக்கு மாரி நம்ம பக்கத்துல இந்த வீட்டுல தான் இருக்கணும். சொத்து கையை விட்டு போகுதுன்னு ஃபீல் பண்ணாத அரவிந்த், கண்டிப்பா ஒரு நாள் திரும்பவும் அந்த சொத்து எல்லாமே நம்ம கைக்கே வரும்டா, நான் வர வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தாரா. இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஸ்ரீதர் வந்துடுறாரு. என்ன ஸ்ரீதர் இப்போ இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு ஜெகதீஷ் கேட்டுட்டு இருக்கப்பே நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி தாரா சொல்றாங்க. தாரா சொல்றாங்க, ஸ்ரீதர் கிட்ட அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு ஜெகதீஷ் கேக்குறாரு. நான் சொல்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு கையெழுத்து போடு அப்படின்னு அரவிந்த் சொல்றாங்க. அரவிந்தும் கையெழுத்து போடுறாங்க. அதுக்கப்புறம் தாராவும் கையெழுத்து போடுறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பார்த்துட்டு இருக்கும் போதே கேட்டல ஸ்ரீதர் என்ன டாக்குமெண்ட்னு அப்படின்னு சொல்லும் போதே சூர்யா அரவிந்துக்கு எழுதி கொடுத்த மொத்த சொத்தையும் மறுபடியும் நாங்க சூர்யா மாரி பேருக்கே மாத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. தாரா இது கேட்டோன்னே பயங்கர ஷாக் ஆகுது ஜெகதீஷ். அது மட்டும் இல்லைங்க, என் பேர்ல இருந்த சொத்தையும் சூர்யா மாரி பேருக்கே மாத்தி எழுதிட்டோங்க. இதை கேட்டோன்னே ஹாசினிக்கு அவ்வளவு சந்தோஷம். ஜெகதீஷ் உடனே அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி படிச்சு பாக்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீட்டு மூத்த மருமக மாரி மாசமா இருக்கிற இந்த நேரத்துல நாம எல்லாரும் தான் துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க தாரா. ஜெகதீஷ் பாக்குறாரு, இது என்ன உள்குத்து இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு. இந்த சொத்து எல்லாத்தையுமே அவங்களுக்கு திருப்பி கொடுத்து சூர்யாவையும் மாரியையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன் அப்படின்னு சொல்றாங்க தாரா. இதோட இந்த எபிசோட் முடியுது.